ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேங்க. இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிறது வந்து தமிழ்ல 11ஆம் வகுப்பு பிரித்து எழுதுக இலக்கண பகுதியில மிக முக்கியமான ஒரு பகுதி. வர தேர்வுகள்ல ரொம்ப முக்கியமா கேட்கக்கூடியது. கடந்த தேர்வுகள்ல இலக்கண பகுதி எவ்வளவு கடினமா இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் Subscribe பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான கான்டென்ட் உங்களை வந்து நாடி வர்றதுக்காக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி உங்களை போலவே தேவைப்படுற மக்களுக்கு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். 11ஆம் வகுப்பு தமிழ் பிரித்து எழுதுக. அணிந்துரை, அணிந்து கூட்டல் உரை. பொதுச்சிறப்பு, பொது கூட்டல் சிறப்பு. தமிழரசி, தமிழ் கூட்டல் அரசி. நாட்டுப்பண், நாடு கூட்டல் பண். பொன் வண்டு, பொன் கூட்டல் வண்டு. மணி மாலை, மணி கூட்டல் மாலை. இதெல்லாம் இயல்பு புணர்ச்சியில வரக்கூடியது, கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. பிரித்து எழுதுக பகுதி வந்து புணர்ச்சி விதியை ஒட்டி வரக்கூடியது. அதனால வந்து உங்களுக்கு விதி தெரியல அப்படின்னாலும் கேட்கறது மூலமா தெளிவா கேட்டு நீங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. வாழை இலை, வாழை கூட்டல் இலை. தமிழ் நிலம், தமிழ் கூட்டல் நிலம். மழை அருவி, மலை கூட்டல் அருவி. தமிழன்னை, தமிழ் கூட்டல் அண்ணல். தென்னை மரம், தென்னை கூட்டல் மரம். தமிழன்னை வந்து தமிழ் கூட்டல் அன்னை. தேன்மழை, தேன் கூட்டல் மழை. கனிசாறு, கனி கூட்டல் சாறு. தமிழ்படி, தமிழ் கூட்டல் படி. நடந்து செல், நடந்து கூட்டல் செல். படித்த நூல், படித்த கூட்டல் நூல். வீடில்லை, வீடு கூட்டல் இல்லை. முரட்டுக்காளை, முரடு கூட்டல் காளை. இதுவும் ஒற்று ரெட்டித்து வருது பாருங்க. அந்த இணை எழுத்து இல்ல, அந்த ஒரே எழுத்து ரெட்டிச்சு வருது. அதனால வந்துட்டு இது புணர்ச்சியில அந்த இணை எழுத்து ரெட்டித்து வர்றது அப்படின்னு ஒரு விதி இருக்கும், அதை பார்த்துக்குங்க. அது தெரியலனாலும் இந்த முரட்டுக்காளை அப்படிங்கிறத முரடு கூட்டல் காளைன்னு தான் பிரிக்கணும். முரட்டு கூட்டல் காளைன்னா பிரிச்சிடக்கூடாது. அவங்க அப்படிதான் பிரிச்சு ஆப்ஷன்ஸ் வச்சு கொடுப்பாங்க.
அச்சுப்பலகை, அச்சு கூட்டல் பலகை. மார்பு கூடு, மார்பு கூட்டல் கூடு. எஃகு கம்பி, எஃகு கூட்டல் கம்பி. பஞ்சு பொதி, பஞ்சு கூட்டல் பொதி. செங்கயல், செம்மை கூட்டல் கயல். இதெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு கூட இது என்ன தொகையில வரும் அப்படின்னு கேட்டுருவாங்க. இதெல்லாம் பண்பு தொகையில வரக்கூடியது. திருப்புகழ், திரு கூட்டல் புகழ். உயர்ந்தோங்கும், உயர்ந்து கூட்டல் ஓங்கும். தண்டுடை, தண்டு கூட்டல் உடை. இயைவதாயினும், இயைவது கூட்டல் ஆயினும். புகழெனின், புகழ் கூட்டல் எனின். மண்ணுயிர், மண் கூட்டல் உயிர். பெருந்தவத்தாய், பெருமை கூட்டல் தவம் கூட்டல் தாய் அப்படியும் பிரிப்பாங்க. பெருமை தவத்தாய் அப்படியும் பிரிப்பாங்க. ரெண்டு வகையா பிரிப்பாங்க. உங்களுக்கு ஆப்ஷன்ல எப்படி கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க விடைய தெளிவா போடணும். என்றிவை, என்று கூட்டல் இவை. பெருங்களம், பெருமை கூட்டல் களம். மாசற்றார், மாசு கூட்டல் அற்றார். வீட்டுத் தோட்டம், வீடு கூட்டல் தோட்டம். பகட்டு வாழ்க்கை, பகடு கூட்டல் வாழ்க்கை. சோற்றுப்பானை, சோறு கூட்டல் பானை. கயிற்று வண்டி, கயிறு கூட்டல் வண்டி. இங்கெல்லாம் வல்லினம் வந்து ரெட்டிச்சு ரெட்டிச்சு வருதுங்க. இதெல்லாம் கவனமா பார்த்துக்குங்க. நீங்க பிரிச்சு எழுதும்போது சரியா எழுதணும். காட்டு மரம், காடு கூட்டல் மரம். ஆற்று நீர், ஆறு கூட்டல் நீர். வயிற்று பசி, வயிறு கூட்டல் பசி. வரவறிந்தான், வரவு கூட்டல் அறிந்தான். பள்ளித்தோழன், பள்ளி கூட்டல் தோழன். நிலத்தலைவர், நிலம் கூட்டல் தலைவர். திரைப்படம், திரை கூட்டல் படம். மரக்கலம், மரம் பிளஸ் களம். இங்க என்ன புணர்ச்சி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தீங்கன்னா கவனமா வந்து கமெண்ட் பகுதியில சொல்லுங்க.
பூங்கொடி, பூ பிளஸ் கொடி. பூந்தொட்டி, பூ பிளஸ் தொட்டி. பூஞ்சோலை, பூ பிளஸ் சோலை. பூப்பந்து, பூ கூட்டல் பந்து. வாயொலி, வாய் கூட்டல் ஒலி. மண்மகள், மண் கூட்டல் மகள். கல்லதர், கல் கூட்டல் அதர். பாடவேலை, பாடம் கூட்டல் வேலை. காலங்கடந்தவன், காலங்கூட்டல் கடந்தவன். பெருவழி, பெருமை கூட்டல் வழி. பெரியன், பெரி கூட்டல் அன் அல்லது பெரிய கூட்டல் அன், ரெண்டு வகையா பிரிக்கலாம். அதை வந்து சரியா கவனிச்சுக்குங்க. மூதூர், முதுமை கூட்டல் ஊர். பைந்தமிழ், பசுமை கூட்டல் தமிழ். நெட்டிலை, நெடுமை கூட்டல் இலை. வெற்றிலை, வெறுமை கூட்டல் இலை. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். இங்க திரும்ப ஒரு பண்பு தொகை வந்திருக்கு, பாத்துக்குங்க. கருங்கடல், கருமை கூட்டல் கடல், தொடர்ந்து பண்பு தொகை வருது. பசுந்தளிர், பசுமை கூட்டல் தளிர். பைந்தளிர், பசுமை கூட்டல் தளிர். இதையும் அப்படிதான் பிரிக்கிறாங்க, பாத்துக்குங்க கவனமா. பொற்சிலம்பு, பொன் கூட்டல் சிலம்பு. இங்க பொன் அப்படிங்கிறது வந்து இர்ரா மாறி இருக்கு, பிரிக்கும் போது வந்து இரு இன்னா மாறுது. அதை கவனமா கவனிச்சுக்குங்க. ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுது. சிறுகோள், சிறுமை கூட்டல் கோல். முறை அறிந்து, முறை கூட்டல் அறிந்து. அங்க வந்து எறிந்துன்னு வருது, இங்க அறிந்துன்னு வருது. இழுக்கின்றி, இழுக்கு கூட்டல் இன்றி. அரும்பொருள், அருமை பொருள். இங்கேயும் ஒரு பண்பு தொகை வந்துருது. மனை என, மனை கூட்டல் என. அங்க வந்து யா போட்டு ஏ போடுவாங்க, இங்க வந்து வெறும் ஏ போடுவாங்க. கரெக்டா பாத்துக்குங்க. பிரிச்சு எழுதும்போது மனை கூட்டல் எனன்னு தான் வரும். அங்க மனை எனன்னு கூட்டி எழுதும்போது எழுதணும். பயம், பயமில்லை, பயம் கூட்டல் இல்லை. அங்க மில்லைன்னு எழுதணும், இங்க இல்லைன்னு எழுதணும் பிரிச்சு எழுதும் போது.
பற்பொடி, பல் கூட்டல் பொடி. அங்க இரு வருது, இங்க இல்லு வருது. இரு இல்லா தெரியும், இல்லு இர்ரா தெரியும். கரெக்டா வந்து நம்ம பிரிச்சு எழுதுறோமா இல்ல சேர்த்து எழுதுறோமா அதுல கவனமா இருக்கணும். பல் கூட்டல் பொடி சேர்த்து எழுதுகன்னு கேட்டாங்கன்னா பற்பொடின்னு எழுதணும். பற்பொடி பிரித்து எழுதுகன்னு கேட்டாங்கன்னா பல் கூட்டல் பொடின்னு எழுதணும், பற்கூட்டல் பொடின்னு எழுதக்கூடாது. கற்பொடி, கல் கூட்டல் பொடி, இதுக்கும் அதே தான். உலகனைத்தும், உலகு கூட்டல் அனைத்தும். திருவடி, திரு கூட்டல் அடி. இங்க திருவடின்னு எழுதுவோம், இதுல வந்து திரு கூட்டல் அடின்னு எழுதணும். சிற்றூர், சிறுமை ஊர். நீரோடை, அந்த ரோடை வந்து ஓடைன்னு பிரியும், நீர் கூட்டல் ஓடை. கற்பிளந்து, கல் கூட்டல் பிளந்து. புவியாட்சி, புவி கூட்டல் ஆட்சி. அமுதென்று, அமுது கூட்டல் என்று. மணிக்குளம், மணி கூட்டல் குளம். புறந்தருதல், புறம் கூட்டல் தருதல். மண்ணுடை, மண் கூட்டல் உடை. தடந்தேர், தடம் கூட்டல் தேர். காலத்தச்சன், காலம் கூட்டல் தச்சன். உழுதுழுது, உழுது கூட்டல் உழுது. இது என்ன வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. உழுது உழுது. பேரழகு, பெருமை கூட்டல் அழகு. அவ்வளவுதான் நண்பர்களே, நம்ம 11ஆம் வகுப்பு தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரித்து எழுதுகவும் பார்த்துட்டோம். அதே மாதிரி எப்படி சேர்த்து எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எங்க என்னென்ன ரெட்டிக்கும், எப்படி வந்து பிரியும் போது அந்த எழுத்து பிரியும், சேரும்போது எப்படி பிரியும், சேரும்போது எப்படி சேரும், பிரியும் போது எப்படி பிரியும், இரு வந்து எங்கெல்லாம் இல்லாகும், இல்லு எங்க இர்ராகும், இம்மு எப்படி வந்து திரிஞ்சு போய் வரும், அந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நீங்க இலக்கண பகுதியில நிறைய படிக்கணும். ஏன்னா இப்ப வந்து புது புது விதமான இலக்கணங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நடைபெற்று முடிந்த தேர்வுகள்லாம் நீங்க கவனமா பார்த்துருப்பீங்க, எப்படிலாம் இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க, எங்கெங்க இருந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு. அதனால தயவு செஞ்சு இலக்கண பகுதிக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. வரக்கூடிய தேர்வுகள்லையும் கண்டிப்பா தமிழ் பகுதிங்கிறது கொஞ்சம் கடினமாக தான் செட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட குவாலிட்டி அவங்க செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தமிழ் நமக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீப்பாக செக் பண்ணுறாங்க. விட்டுறவே விட்டுறாதீங்க, நிறைய படிங்க, தினமும் கன்சிஸ்டன்சியாக படிங்க. அதுதான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து தொடர்ந்து படிக்கணும், ஒரு நாள் கூட விடாமல் படிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா மனதில் பதியும் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும். அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து படிச்சுட்டே இருங்க, படித்ததை வந்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு தான் நாம் என்ன பண்ணுறோம், தொடர்ந்து கேட்கறது மூலமாக நம்ம மனசில் பதிய வச்சு நிறைய மார்க்கை ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டோவோட தான் நம்ம வந்து வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், Subscribe பண்ணி நம்ம கூட இணைந்துருங்க. இதே போல் கல்வி வீடியோக்கள் உங்களுக்கு வரணும் அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் வரணும், கிடைக்கணும், அவங்களுக்கு இலவசமான கல்வி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது உங்களை போல படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. நான் படிக்கலை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா நீங்கள் கல்வியை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு இணைப்பு பாலமாக இருங்க. தேவைப்படுறவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பகுதியில் சொல்லுங்கள். லைக் பண்ணுறது மூலமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிவிங்க. இன்னொரு புத்தம் புது வீடியோவில் நம்ம பார்ப்போம். 6 முதல் 10 வகுப்பு வரை தமிழ் பகுதியில் எல்லாமே நம்ம வந்து முடித்து வீடியோவாக கொடுத்துருக்கோம். தினந்தோறும் கணித பகுதி வந்து உங்களுக்கு ஷார்ட் வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். எல்லா வீடியோவுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே போல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி Subscribe பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு புத்தம் புது வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் Prasad Arun.